நண்பர்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்களும் உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் கடவுள் வேண்டிக்கிறீங்க. உடம்ப ஹெல்த்தியாகவும் ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்படி உட்காந்து சாப்பிட்ற முறைகள் எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி உட்காந்து குனிஞ்சு சாப்பிட முடியாது நிறைய பேர்னால. அவ்வளோ அன்ஃபிட் ஆகிட்டாங்க. இலை போட்டு இப்படி சாப்பிட முடியாது, இப்படி தூக்கி வச்சு சாப்பிடுவாங்க. அது டேபிளில் உட்காந்து சாப்பிட்றவங்க அது போச்சு. ஏங்க, நம்ம பாரம்பரியத்தை விட்டு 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 நம்ம நீங்க நானும் எல்லாமே ஒரு பிராய்லர் கோழி வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப அசிங்கம், அவமானம். என்னென்னமோ ஃபோன் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு. ஆனால் நம்ம ரொம்ப பின்தங்கி தான் இருக்கோம். ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். சின்ன வயசுல மூட்டு வலிக்குதுன்னா அது அவமானமா இல்லையாங்க? அதே மாதிரி எழுந்திருக்கும் போது இங்க பாருங்க, இப்படி ஏ ஒரு ஆரோக்கியமான முறை அது. சட்டுன்னு எழுந்திரிக்கணும், அது ஒரு ஆரோக்கியமான முறை. உட்காரும் போது இப்படி கையை ஊண்டி அம்மாடியா அப்படி உட்கார்றது. எழுந்திருக்கும் போது அப்போ அப்போ அப்பா அசிங்கமா இல்லையா? ஆ, நம்ம எப்படி இருக்கணுங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ண தெரியும். எப்பயுமே அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கையை ஊண்டாம உட்காந்துச்சு, கையை ஊண்டாம எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எழுந்திரிங்க, அதை பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்களை அறியாமையே நான் முதற்கொண்டு அந்த தப்பு தான் பண்ணுவேன். உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்கிறேங்களே, நான் வீட்டில் போய் உட்காரும்போது இப்படி கையை யூஸ் பண்ணிடுவேன். ஏன்றது எனக்கே தெரியாது, ஏன்றது எனக்கே தெரியாது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம்ல அப்படின்னு, அதுவும் தப்பு தான். அப்போ உட்காரும்போது நம்ம வெயிட்டை அதுவே நம்ம வெயிட்டை அதை தாங்க முடியல, அதுக்கு ஓவர் அந்த ட்ரைனிங் நம்ம கொடுக்கலன்னா அது செத்து போயிடும். அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காருறதும் தப்பு தான், ரொம்ப நேரம் நிற்கிறதும் தப்பு தான். அப்போ என்ன செய்யணும்? ரொம்ப நேரம் உட்கார்றவங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாக் லேஸ் அப்படி நடங்க, இந்த மாதிரி நடங்க. ரொம்ப நேரம் உட்காந்துறீங்களா? நடங்க, அப்படி வாக் பண்ணுங்க. ரொம்ப நேரம் நிற்கிறவங்க என்ன பண்றீங்க? நிற்கிறவங்க என்ன செய்யணும்னா, இங்க பாருங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி காலை அப்படி டச் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த ஸ்விங்கு, லெக்கு ஸ்விங்குன்னு சொல்லுவாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக். இதை நீங்க செஞ்சு ஆகணும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி. என்னங்க சொல்றீங்க? ஆமா, உங்களுக்கு பேக் பெயினும் வராது, நீ பெயினும் வராது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க, நடக்கிறீங்க, அப்ப என்ன செய்யணும்? இப்படி நடந்துட்டு இங்க பாருங்க, காலை மடக்காம இந்த டிக்கி மட்டும் பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி இப்படி தள்ளுங்க. அப்படி தள்ளி ஒரு பத்து செகண்ட் நில்லுங்க. One two three four five. ஆ, இதை பண்ணீங்கன்னா இந்த ஸ்பைனுக்கும் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும், நல்லா ரிலீஃப் கிடைக்கும், நீ பெயினும் வராது. என்னங்க சொல்றீங்கன்னா உண்மை. மூட்டு வலி இருக்கிறவங்க தயவு செய்து கிரவுண்டுக்கோ இல்லை வீட்லேயோ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண போறீங்கன்னா அதுக்கான வார்ம் அப் பண்ணிக்கிங்க, சரியா? நீங்கள் ஏதோ வீடியோ பார்த்துருப்பீங்க, உடனே செஞ்சிடாதீங்க, மாட்டிக்கிறீங்க, கூட கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிரும், அதை பார்த்துக்குங்க. அப்போ என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி ஸ்விம் பண்ணுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வார்ம் அப்பு. அதே மாதிரி எடுத்தோடனே டீப் ஸ்லீப் உட்காரக்கூடாது, இப்படி உட்காந்துடக்கூடாது, இது ரொம்ப மோசமானது. இந்த மாதிரி உட்காந்துடாதீங்க, இந்த டிஷ்ஷு எல்லாம் போயிடும், சரியா? இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து அவ்வளோதான். ஒன் அது மூட்டு வலி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. அப்புறமும் ஃபுல்லாக உட்காருங்க. எடுத்தோடனே டீப்பாக உட்காந்துடாதீங்க ஆச்சா. அதே மாதிரி நீங்கள் ஜிம்முக்கு போனீங்கன்னா ஜிம்முலையுமே நீங்கள் ஸ்குவாடு வந்து எடுத்தோடனே டீப்பாக பண்ணிடாதீங்க. ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். முறையான ட்ரெயினரை யாராவது பக்கத்தில் வச்சு பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்காரங்க ஓடுறன்ற பேரில் இப்படி ஜாக்கிங் பண்ணுவீங்க, ஜாக்கிங்கும் பண்ணாதீங்க. மூட்டு வலிக்காரங்க ஜாக்கிங்கும் ரன்னிங்கும் பண்ணக்கூடாது. நீங்கள் யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, கூட கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும். அப்போ என்ன பண்ணலாம், ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும். வாக்கிங் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேர் இந்த குதியை ஃபஸ்ட்டு வந்து குதி தான் பண்ணணும். இந்த பாருங்க, வாக்கிங் பண்ணும்போது குதி, உங்கள் குதிகள் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு வந்து அப்புறம் அப்படி பண்ணணும். நீங்கள் அப்படி தான் நடக்கிறீங்களான்னு இனிமேல் வாட்ச் பண்ணுங்க. இப்படி நடக்கும்போது பாருங்க, இப்படி நடக்கிறீங்கன்னு பாருங்க. சில பேர் பாதத்தை அப்படியே வைப்பாங்க, பாதத்தை அப்படி வச்சு நடப்பாங்க, அதுவும் தவறு தான். இந்த தப்பு பண்ணாலும் வலிக்கும். ஆச்சா. இன்னும் சில பேர் ஃபர்ஸ்ட் டோவை விரலை வச்சு நடப்பாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன், ஃபர்ஸ்ட் விரல் இப்படி போகும், தொப்பு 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 நடப்பாங்க. அதுவுமே நீ பெயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு விஷயம் நீங்க பண்ணுங்க நீ பெயினுக்கு. நீங்க வயசானவங்க இருந்தாலும் சின்ன பசங்களா இருந்தாலும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், இந்த பாருங்க, இந்த ஃப்ரண்ட்ல போறதும் பேக்ல போறதும் எந்த அளவுக்கு ஸ்பைனுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த பாருங்க, இந்த ஃப்ரண்ட்ல குனியும் போது இந்த டிக்கியை பின்னாடி தள்ளி குனிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்படியே குனியாதீங்க. ரெண்டாவது, இந்த நீ வந்து கூடுமான வரைக்கும் நிற்கும் போது ஸ்டிஃபாக நிற்காதீங்க, சின்ன பெண்டு வச்சு நிற்கணும். நிற்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக லாக் பண்ணி நிற்பீங்க, அப்படி பின்னாடி தள்ளி நிற்பீங்க. அந்த மாதிரி நிற்காதீங்க. நிற்கும் போது இந்த பாருங்க, ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு பெண்டு வச்சு நின்று பாருங்களேன், மொழி தேய்மானம் உங்களுக்கு வலிக்கிறது பெயின் கம்மியாகும். ஆச்சா. ரெண்டாவது எக்ஸசைஸ் பாருங்க, இந்த பாருங்க, உங்கள் வீட்டில் செவுரு இருந்துச்சுன்னா செவுத்துல இந்த மாதிரி கையை இப்படி பின்னாடி வச்சுங்க, ஃப்ரீ நினைக்கிறேன். இந்த பாருங்க, இப்படி கை வச்சுங்க, அப்படி உட்காருங்க, இந்த மாதிரி உட்காருங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதில் என்ன ஆகும்னா உங்கள் நீ ஓவரால் தைஸுமே ஸ்ட்ரென்த் ஆகும். நீக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் இது. இதை பண்ணிட்டு மெதுவாக எழுந்துறீங்க, சரியா? இது நீ குறிப்பாக லேடிஸில் நீங்கள் பண்ணலாம், செம்ம ரிசல்ட் வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹாம்ஸ்ட்ரிங் இருக்குல்ல, பின்னாடி ஹாம்ஸ்ட்ரிங் காலுக்கு பின்னாடி, ஆ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் ஏதாவது கல் டேபிள் அது மேலே இப்படி வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, இந்த போஸ்டர் பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் பண்ணுங்க, இது ஒரு ஒரு நிமிஷம் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. இதுக்கும் நீக்கு என்னங்க சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கே. உங்க ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இல்லைன்னா, அதிகமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயிறு தள்ளிக்கிட்டு இருக்கும், மூட்டு வலி வரதான் செய்யும். அதுக்கு என்னங்க செய்யுது? மூட்டு வலிக்கு உண்டான சாப்பாடு வைத்தியம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க வெயிட்டை உங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி குறைங்க.
பாதி கிணறு தாண்டிடுவீங்க. சொல்லப்போனால் தொண்ணூறு சதவீதம் மூட்டு வலி சரியாயிரும். சின்ன வயசுலேருந்து உங்கள் வெயிட்டை தாங்கி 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 அது அது முடிஞ்சு போச்சு. அதோட லைஃப்பை நீங்கள் தான் காலி பண்ணிட்டீங்க. நேற்று ஒரு பையன் வந்து என்கிட்ட கேட்டாப்ல, அண்ணே வயிறு பெருசாக இருக்குது மூட்டு வலிக்குன்னு. அப்புறம் வயிறு பெருசாக இருந்தால் அப்புறம் மூட்டு வலிக்கு தானே செய்யும். வயிற்றையும் குறைக்கணும் மூட்டு வலியும் சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான். ஃபர்ஸ்ட்டு வயிறை சரி பண்ணிட்டா, வயிற்றை குறைச்சிட்டா மூட்டு வலி சரியாயிடும். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஃபர்ஸ்ட்டு நீ பெயினுக்கு முக்கிய காரணம் வெயிட்டு, அதிகப்படியான வெயிட்டு. தம்பி வந்து கவின் தேவா எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்?
Fifth standard.
Fifth standard படிக்கிறேன். வெயிட்டை வந்து குறைச்சிடணும், சரியா? உன் ஹைட்டுக்கு இவ்வளோ வெயிட் தேவையில்லை. சின்ன பசங்களுக்கு தெரியாது. அந்த தேர்ட்டி ப்ளஸ் தாண்டும் போது ஒவ்வொரு பிரச்சனையாக வரும், ஒவ்வொரு நட்டாக கலந்துக்கிட்டே வரும். ஃபார்ட்டி ப்ளஸில் டோட்டலாக வந்து இப்படி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த காலில் வளைஞ்சிரும் பார்த்தீங்களா, பனானா ட்ரீன்னு இப்படி கனா பனானா மாதிரி கால் வளைஞ்சிரும், கஷ்டப்படுவாங்க. அதுக்கு இப்போ இருந்தே சரி பண்ணுங்க. உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை சரி பண்ணுங்க. உட்கார்றது சொல்லியிருக்கேன். உட்காரும்போது இனிமேல் கை உண்டாமல் எந்திரிக்க ட்ரை உட்கார ட்ரை பண்ணுங்க. ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக ட்ரை பழகிடும். ஆச்சா? அப்புறம் நான் இப்போ சொல்லிக் கொடுத்த சின்ன சின்ன எக்ஸசைஸையும் பண்ணுங்க. முதல்ல விஷயமே ஒரு அரை மணி நேரமும் டெய்லி வாக்கிங் போங்க. யாரோ நேற்று கூட ஒரு பையன் சொன்னான், அண்ணே வாக்கிங் போனால் நீ மொழி மூட்டு வலி வருமாமே, அதனால நான் போகிறது இல்லை அப்படின்னாப்புல. ஏங்க எவங்க நீங்கள் எவன் பேச்சு நம்பாதீங்க தயவுசெய்து. நான் சொன்னாலுமே நம்பாதீங்க. உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, சார் நான் வாக்கிங் போகலாமா சார், நான் வயிறை குறைக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், மூட்டு வலிக்குதா சார், வாக்கிங் போகலாமா சார்? அவர் போகணுன்னு தான் சொல்லுவார். அப்போ வாக்கிங் போங்க. தம்பி இப்போ கவின் தேவா உட்காரு பார்ப்போம். இப்போ நம்ம வீடியோ பார்த்தனால அப்படி கையை உண்டாம உட்காடுறான். எந்திரி, இனிமேல் இப்படி தான் எந்திரிக்கணும் சரியா? வீட்லேயும் சரி, இங்கே வீடியோக்காக இப்படி பண்ணக்கூடாது, ஆனால் டெய்லி எந்திரிக்கணும். சூப்பர், கைவிடு. டேய் நான் எந்திரிக்க மாட்டேன்னு நினச்சேன்டா, எந்திரிச்சிட்டடா, வெரி குட். இப்போ தம்பி வந்து நீங்களும் சரி தம்பியும் சரி, இன்னிலிருந்து ஸ்வீட்டு சாப்பிடாதீங்க, ஆயிலை சாப்பிடாதீங்க. ஆ நிறைய காய்கறி. என்னப்பா ஸ்வீட் பிடிக்காதா? அப்போ சாப்பாடு குறைச்சிக்க, காய்கறி வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்டும் நிறைய சாப்பிடு. ஆ உங்களுக்கு அதே தான், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம YouTube சேனல் ஃபேஸ்புக்கெலாம் ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து நீங்கள் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும், ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கவனம் பாருங்கள். Thank you.